கைது செய்ரை கைது செய்யது செய்மாட்டோம் விடமாட்டோம் விடமாட்டோம் கடையின் சீமான் கைது எப்படி பாக்குறீங்க தொடர்ச்சியாக தமிழகத்தில் பெண்கள் மீதான பாலியல் செங்கல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருது இதை கண்டுச்சு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண் வந்து பாலியல் செங்கல் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்காங்க இத அந்த உண்மையான குற்றவாளியில யாருன்னு சொல்லாம தமிழக அரசு காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது இதை தொடர்ச்சியாக அண்ணன் சீமன் அவர் பேசிக்கொண்டு வருகிறார் இன்று சென்னையில அண்ணன் சீமன் தலைமையில் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேரு ஆர்ப்பாட்டம் அமைதியான முறைக்கு ஆர்ப்பாட்டம் செய்யும்போது திமுகவுடைய காவல்துறை அறிஞர் கைது செய்து ரொம்ப கொடுமையான மொழியில் எல்லாம் தூக்கி இதுக்கெல்லாம் பெண்களை ரொம்ப கொடுமையான முறையில் கொண்டு போய் அடைச்சு வச்சு இதை கண்டிச்சு இந்த காந்த முயற்சி சார்பாக கோயில் மாவட்ட உறவுகள் நாந்திபுரம் பகுதியில தேர்ந்த ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டத்துல கிட்டத்தட்ட ஐம்பது உறவு கைதியாகி வந்தது ஆர்ப்பாட்டம் செய்ய விடாம தடுக்கிறதுனால நாம் தமிழர் கட்சியை கண்டு ஆளுங்கட்சி அஞ்சுக்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா அச்சப்படுறதுனாலதான் நம்ம போராட்ட உடம்பு பண்றாங்க அச்சப்படுது அது அச்சப்படுறதுனாலதான் ஆர்ப்பாட்டம் பண்ண வேணாம் எதுவும் பண்ண வேணாம் தடுக்குது நாமத்தில் வச்சு இப்ப வளர்ந்து நிற்கிது இன்னைக்கு பாத்தீங்கன்னா தினந்தோறும் அண்ணன் சீமான் ஒருவர் மட்டும்தான் தொடர்ச்சியாக போராடிட்டு எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான இதுக்கும் சீமான் மட்டும்தான் போராடிட்டு நேற்று தினம் வருண்குமார் அவர்கள் வந்து நாங்க வந்து சந்தன சீமான் மேல வந்து கேஸ் கொடுத்திருக்கோம் குறைந்தது வந்து இரண்டு ஆண்டுகளாச்சும் கைது நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அது எப்படி நீங்க பாத்துக்கோங்க வழக்கு யாரு மேல சொல்லுவாங்க சரியான வழக்கு உண்மை நிலை என்ன அவர் ஏன் அந்த மாதிரி அதை செய்யறான்னு பல்ல பல மாதிரி சொல்லிட்டாரு இருந்தா இருந்தாலும் அவருக்கு வந்து நிர்பந்தம் திமுக அரசு நிர்பந்தம் அதனாலதான் அவருக்கு டிஏஜியா பதவி கொடுத்துருக்காங்க அதோட இதுதான் அதாவது நாம் தமிழர் எதிர்க்கிறதுனாலதான் அவருக்கு பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு அதுதான் கொடுத்துருக்காங்க அவர் வந்து செய்தியா சந்திப்பில் வந்து ஒரு தொழில்நதிபர் வந்து அவர் மூலியமா அண்ணன் மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கிற சொல்லியிருக்காரு எங்கள்ட்டே அதே மாதிரி சொல்லியிருக்காங்க அவர் மன்னிப்பு கேட்கறதா ஒரு தொழிலதிபர் மூலியமா மன்னிப்பு கேட்கறது இதெல்லாம் என்னது ஊடகத்தில் என்ன வேணால் பேசிடலாமா யார் இந்த தொழில்பர் யாரெந்த சாரே கண்டுபிடிக்க முடியல வேற தொழில்நுட்பம் யாரையும் கண்டுபிடிக்க முடியாது

மறுக்கப்படுது கருத்துரிமை பேச்சு உரிமை மறுக்கப்படுது அதுக்காக போராடி வந்த இந்த திமுக இன்னைக்கு அதே தடுக்குது ஒரு அசீமா இருக்கு கருத்து போராட வேண்டியது கருத்துரிமையா போராட வேண்டியதா இருக்கு மக்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க இதன் மூலமா இல்ல மக்கள் துளசியா நம்ம பாத்துட்டு இருக்கிறாங்க நமது போராட்டங்கள் எல்லாமே க கவனிச்சிட்டு இருக்காங்க நமக்கு மக்கள் ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் சரியான தீர்ப்பு வழங்குவாங்க அந்த தீர்ப்பு மூலியமா நம்ம குற்றவாளிக்கு அண்ணன் தீர்ப்பு வழங்குவோம் சார் போல சார் போல சார் செய் விருது விருது செய்ய அடிபடுகிற்கரிபடுகிறதா கைது சை கைது சை கைது சை கைது சை

திமுக அரசு பதிவு பதிவு கைதி பதிவு பதவி விலகு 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 அரசு கை பதவி விலகு விடுதலை செய் விடுதலை செய்ய விடுதலை செய்ய விடுதலை செய்ய விடுதலை செய்மாட்டோம் விடமாட்டோம் மாட்டோம்சை கைதிசை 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 பதவி விலகு பதவி விலக பதவி விலகு பதவி விலகு